கர்நாடக சட்டப்பேரவைக்கு தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க. நாடு முழுக்கவே இதை பற்றின ஒரு பேச்சு இருக்குது. தமிழ்நாட்டிலையும் நம்மளும் அந்த எலெக்ஷன் பற்றி நிறைய பேசுகிறோம். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அப்படிங்கிறது வெளியிலேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான அரசியல் இல்லை. காரணம், இங்கே திமுக அதிமுகன்னு திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கம் பெரிய அளவுக்கு இருக்குது. தேசிய கட்சிகள்னு பார்க்கும்போது காங்கிரஸுக்கும் இங்கே பெரிய செல்வாக்கு இல்லை. பாஜக இப்போ தான் இங்கே கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஆனால் அந்த கர்நாடக மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போல்லாம் அந்த மாநிலத்தினுடைய செய்திகளை கேட்குறோமோ அங்கே எடுக்கிற அரசியல் முடிவுகள் எல்லாத்துலேயுமே ஜாதி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஒரு சில சமுதாயங்களுடைய பேரை சொல்லி அந்த சமுதாயத்துக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது, அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அதிகமாக பேசுவாங்க. தமிழ்நாட்டிலையும் அதெல்லாம் இருக்கும் அப்படின்னாலும் கம்பேரிட்டிவ்லி கர்நாடகாவில் அது அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் ஜாதியை பற்றி இப்படி பேசுகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். பொதுவாக தென்னிந்தியா அப்படின்னாலே ஒரு பார்வை இருக்கும். இங்கே வந்து மாநில கட்சிகள் தான் அதிகமான செல்வாக்கு இருக்கும், தேசிய கட்சிகளுக்கு பெரிய ரோல் இருக்காது, தேசிய கட்சிகள் எல்லாமே நார்த் இந்தியாவில் தான் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சிருப்போம். ஆனால் கர்நாடகா மட்டும் இப்படி இருக்கேன்ற ஒரு கேள்வி எப்போவுமே எல்லார் மனசுலையுமே இருக்கும். அது ஏன் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாச்சு அப்படின்ற ஒரு கேள்வியுமே நமக்கு தொடர்ந்து வரும்.
இப்போ கர்நாடகாவினுடைய தனித்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, தென் மாநிலங்கள்லேயே கர்நாடகாவில தான் தேசிய கட்சிகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே உள்ள மாநில கட்சிகள் தான் டாமினண்டா இருப்பாங்க. கர்நாடகாவில் வந்து தேசிய கட்சிகள், குறிப்பாக வந்து பாஜகவும் காங்கிரஸும் ஒரு டாமினண்டான ஒரு கட்சியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த கர்நாடக தேர்தலை பொறுத்தவரையில இங்கே வந்து ஒரு மும்முனை போட்டி, பாஜக, காங்கிரஸ், ஜேடிஎஸ், இந்த மூன்று கட்சிகள் தான் வந்து அங்கே வந்து ஒரு ஸ்டேக் இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. கடந்த 3 தேர்தலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜகவினுடைய கை கொஞ்சம் உயர்ந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 2018 நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு 2019 வந்து 15 காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் வந்து ராஜினாமா பண்றாங்க. அதுக்கு பிறகு அங்கே ஒரு பை எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 12 இடங்கள்ல வந்து பாஜக வெற்றி பெறாங்க. ஓவராலா 116 அப்படின்ற ஒரு மெஜாரிட்டியை அவங்க பெறாங்க. மெஜாரிட்டின்றது அங்கே 113, அவங்க 116 எம்எல்ஏக்களோட அங்கே ஆட்சி அமைக்கிறாங்க. அதுக்கு பிறகு லோக்சபா எலெக்ஷன் வருது. அந்த லோக்சபா எலெக்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 25 இடங்கள்ல அவங்க வெற்றி பெறாங்க. ஓவராலா 28 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல வந்து 25 இடங்கள்ல பாஜக வெற்றி பெறுது. அப்ப அந்த கடந்த 3 தேர்தல்கள்ல பார்க்கும்போது பாஜகவுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. 1989ல இருந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆட்சியில இருந்துட்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்ததா சரித்திரமே இல்லை கர்நாடகாவில். 2013 வந்து ஒரு கிளியரான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து சித்தராமையா வந்து பண்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா, முஸ்லிம்களுடைய வாக்குகளை வந்து கன்சாலிடேட் பண்ணும், அதே மாதிரி பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணணும், அதே மாதிரி ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்களுடைய வாக்குகளையும் நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஒரு கிராண்ட் அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்றாரு. அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன அமைப்புகளையும் சேர்த்துக்கிட்டு அப்போ 2013 ஒரு கிளியர் மெஜாரிட்டி வந்து காங்கிரஸுக்கு கிடைக்குது. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா இதுவரையும் கர்நாடகாவில் வேற எந்த கட்சியும் ஒரு கிளியர் மெஜாரிட்டியோட வின் பண்ணது கிடையாது. இப்போ நம்ம பாஜகவே பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க க்ளோஸ் டு the majority வருவாங்க, பட் ஆனால் வந்து அந்த மெஜாரிட்டி அவங்களால பெற முடியாது. அப்போ போஸ்ட் எலெக்ஷன் வந்து அவங்க வந்து ஒரு அமைப்புகளோட சேர்ந்து மற்ற கட்சிகளோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களையும் ஒரு சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரு கூட்டணி ஆட்சி தான் இதுவரையும் அமைச்சிருக்காங்க. அதுதான் கர்நாடகாவுடைய ஓவரால் ஸ்ட்ரக்சர். கர்நாடகாவில் பார்த்தோம்னா 224 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. மே 10ஆம் தேதி எலெக்ஷனு, மே 13ஆம் தேதி அதனுடைய ரிசல்ட்டுகள் வரப்போகுது. அங்கே கிளியர் மெஜாரிட்டி வாங்கணும் அப்படின்னா 113 எம்எல்ஏக்களையாவது கட்சிகள் பெற வேண்டும் அப்படின்றதான் அங்கே இருக்கக்கூடிய உண்மை நிலவரம்.
அங்கே அந்த முதலமைச்சர் வேட்பாளருங்கிற விஷயமும் ரொம்ப ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. சவுத் இந்தியாவில் பெரும்பாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் ஏதாவது ஒருத்தரை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திப்பாங்க. நார்த்தில் தான் தேசிய கட்சிகள் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை மட்டும் கொடுத்துட்டு தேர்தல் வெற்றிக்கு பிறகு யார் எம்எல்ஏஸ்லாம் சேர்ந்து இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு அறிவிப்பாங்க. நம்ம கெஸ் பண்ணவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அந்த மாநிலத்தை சேர்ந்த தலைவர்கள் அந்த கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த முறை யார் வந்து எந்த கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுலையுமே ஒரு குழப்பம் இருக்கிறதா பார்க்குறோமே. எதனால் இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்காங்க?
இப்போ கர்நாடகாவும் தமிழ்நாடு மற்ற தென் மாநிலங்கள் மாதிரி தான். அங்கே வந்து தேசிய கட்சிகளுடைய ஆதிக்கம் இருந்தாலும் கூட அந்த மாநிலத்தில் ஒரு முதலமைச்சர் முகம்ன்றது வந்து அவசியம் ஒவ்வொரு தேர்தல்லையுமே இருக்கும். இப்போ வந்து பாஜக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1980கள்ல இருந்தே வந்து எடியூரப்பாவை அவங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பாஜக சார்பில் சட்டமன்ற தேர்தல் அப்படின்னாலே எடியூரப்பா வந்து கண்ணுக்கு தெரிவார். லிங்காயத் கம்யூனிட்டியுடைய வாக்குகளை பெறக்கூடிய ஒரு பாப்புலரான பொலிட்டீஷியனா எடியூரப்பா இருக்காரு. அதே மாதிரி சித்தராமையாவை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சித்தராமையாவும் வந்து காங்கிரஸுடைய முகமா, அதாவது முதலமைச்சர் முகமா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருந்திருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸ்ல நிறைய தலைவர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க முன்கூட்டியேவும். ஸோ அப்போ வந்து ஒரு தேர்தல்னு வரும்போது ஒரு தேசிய கட்சியுடைய தலைவரை தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மோடியை ப்ரொஜெக்ட் பண்ணும், ராகுல் காந்தியை ப்ரொஜெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன்லாம் பொதுவாகவே இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் என்ன ஒரு ட்ராஜடி அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக சார்பில் ஒரு முதலமைச்சர் முகம் இதுவரையும் தெளிவாக முன்னிறுத்தப்படலை அப்படின்றத நம்ம
இல்லை, எடியூரப்பாவை தவிர வேற யாரும் இல்லையா? அங்கே பசவராஜ் பொம்மை இருக்காரு, அவர் தான் இப்போ சிட்டிங் சீஃப் மினிஸ்டராக இருக்காரு. எடியூரப்பா எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸ்லேருந்தே விலகிறதா சொல்லியிருக்காரு. இவங்களை தவிர வேற யாரும் இல்லையா அங்கே?
இப்போ அங்கே என்னன்னா லிங்காயத் கம்யூனிட்டியை பொறுத்தவரையில அவங்க வந்து எடியூரப்பாவுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அதை உடைக்கணும், அந்த இமேஜை உடைச்சிட்டு நம்ம வந்து ஒக்காலிகாசா இருக்கட்டும், குருபாஸா இருக்கட்டும், ஓபிசி பிரிவினர் மத்தியிலையும் பாஜகவை பிரபலப்படுத்தணும், எஸ்சி எஸ்டியை வந்து குறிப்பா காங்கிரஸ் போக விடாம அவங்களையும் நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்றாங்க. ஸோ அதனால வந்து இப்பவே நம்ம வந்து ஒரு லிங்காயத் கம்யூனிட்டிலேருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் நம்ம ப்ரொஜெக்ட் பண்றது சரியா இருக்காது அப்படின்றது வந்து பாஜகவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியா இருக்கு.
ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் அவாய்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா, ஸ்ட்ராட்டஜியா தான் இப்போ அவாய்ட் பண்றாங்க.
இப்போ காங்கிரஸை பார்க்கும்போதும் நீங்கள் ரெண்டு பேரோட அங்கே சித்தராமையா சொல்கிறீங்க, ஆனால் நமக்கு கர்நாடகா அப்படின்னு சொல்லும்போது சித்தராமையாவும் டிகே சிவகுமாரும் ஞாபகத்துக்கு வருவாங்க. அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்களே, ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது.
இப்போ கர்நாடகா பொறுத்தவரையிலும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கானது, நம்ம காங்கிரஸை பத்தி பேசும்போது காங்கிரஸ்ல மொத்தம் 3 தலைவர்கள் வந்து ஒரு பிரதானமான முகங்களா தெரியுறாங்க. ஒன்று வந்து மல்லிகார்ஜுனா கார்கே, அப்புறம் வந்து டி.கே. சிவகுமார், சித்தராமையா. இப்போ மல்லிகார்ஜுனா கார்கே பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அந்த எஸ்சி எஸ்டி ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு. ஆமா, சித்தராமையா பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து குருபா கம்யூனிட்டி ஓபிசி பிரிவினர் அவங்கள வந்து கொண்டு வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. vokkaligas வந்து டி.கே. சிவகுமார் வந்து கன்சாலிடேட் பண்ற மாதிரியான சூழல் இருக்கு. இப்ப அங்க என்ன பிரச்சனை அப்படின்னா டி.கே. சிவகுமாரா சித்தராமையாவா? சித்தராமையா வந்து வெளிப்படையா சொல்லிட்டாரு, இதுதான் என்னுடைய கடைசி தேர்தலா இருக்க போகுது அப்படின்றத வெளிப்படையா சொல்லிட்டாரு. டி.கே. சிவகுமாருக்கு வந்து தலைக்கு மேல அவருக்கு எல்லா பக்கமும் கேஸ் இருக்கு, இடி, சிபிஐ அப்படின்னு நிறைய கேஸ் வந்து தொடர்ச்சியாக அவரை இன்ட்ரோகேஷனுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ அவர் வந்து இந்த தேர்தலில் நிச்சயமா நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும், ஒரு பவர் சென்டரா நம்ம மாறியே ஆகணும் அப்படின்ற ஒரு நெருக்கடியில் அவர் இருக்கார். இப்போ வந்து சித்தராமையாவுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து வேற மாதிரி. அவர் வந்து ஒரு ஓல்ட் டைம் பொலிட்டீஷியன், நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து அமைப்புகள்லாம் சேர்க்கணும், ஒரு ஐடியாலஜியா இயங்கணும் அப்படின்ற அந்த ஒரு செக்குலர் மென்டாலிட்டி உள்ள ஒரு ஆள். சில விஷயங்களுக்கு கன்வின்ஸ் ஆக மாட்டார். பட் டி.கே. சிவகுமாரை பொறுத்தவரையில ஒரு நியூ ஏஜ் பொலிட்டீஷியன் மாதிரி இன்னைக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்யணும், எப்படி மக்களை ஈர்க்கணுமோ அதை நம்ம பண்ணணும் உடனடியா அப்படின்ற அந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர். அதனால வந்து டி.கே. சிவகுமாரா சித்தராமையான்ற ஒரு போட்டி இன்டர்னலா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ அதை எப்படி அவங்க செட்டில் டவுன் பண்ண போறாங்கன்றது பெரிய கேள்வி.
அதனால தான் அவங்க முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்கல. இப்போ நீங்கள் பிஜேபி பற்றி சொல்லும்போது அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை அதை பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் இருக்கிறவரை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது மற்ற ஜாதியோடைய ஓட்டுகளை இழக்க நேரிடும்னு சொல்கிறீங்க. காங்கிரஸில் அவங்க ஒரு சிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனையா, இல்லை அவங்களும் இந்த மாதிரி கேஸ்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களா?
அவங்களும் காஸ்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்க. பிளஸ் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்தல் வந்து காங்கிரஸுக்கும் சரி பிஜேபிக்கும் சரி ஒரு ட்ராஜடியா அமைஞ்சிருக்கு. ஏன்னா இங்க வந்து மாநிலத்துல முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்றத வந்து சொல்லாமலே இந்த தேர்தலை அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய ட்ராஜடி. பாஜகவை பொறுத்தவரையில பிரதமர் நரேந்திர மோடி தான் கர்நாடகாவினுடைய இந்த தேர்தல் முகமா இருக்க போறாரு அப்படின்றத அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் பிரதமர் வந்து இந்த மாசத்திலே கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை வந்து கர்நாடகால நிறைய திட்டங்களை வந்து திறந்து வச்சிருக்கிறார். அதே மாதிரி காங்கிரஸ் பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ்ல வந்து rahul gandhi யுடைய இந்த bharat jodo yatra, இப்ப நடக்கக்கூடிய இந்த அவருடைய கன்விக்ஷனு, இது எல்லாமே வந்து ஒரு விதமா நம்ம ஒரு யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. பட் கர்நாடக மக்கள் எப்படி இதை பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
இல்லை, அதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு கேள்வியும் இதில் வருது. நீங்கள் பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு பேருடைய பலம் பலவீனம் பற்றி சொன்னீங்க. ஆனால் bharat jodo yatra அப்படின்னு நம்ம பேசும்போது தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகாவுக்கு அவர் போன பிறகு, தமிழ்நாடு கேரளா கர்நாடகான்னு அவர் டிராவல் பண்ணும்போது சவுத் இந்தியாவில் அதிகமாக rahul gandhi நடந்து போன இடம் அப்படின்னா கர்நாடகா தான். அது இந்த எலெக்ஷனுக்காக தான் பண்ணாருன்னு சொன்னீங்க. அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, மல்லிகார்ஜுன கார்கேவை கர்நாடகாவை சேர்ந்தவரை, ஒரு பட்டியல் பிரிவை சேர்ந்தவரை காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு விஷயமும் காங்கிரஸுக்கு ஓட்டு வாங்கி தரக்கூடியதாக மாறுமா? rahul gandhi யுடைய பிரச்சாரம், இன்னொன்று நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவராக வந்திருக்காரு, அதுவும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வராரு அப்படின்னு சொல்லும்போது அது தேர்தல் முடிவுல பாதிக்குமா?
நிச்சயமா பாதிக்காது அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். ஏன்னா வந்து லோக்சபா எலெக்ஷன்ல தார்வாட்ல இருந்து நின்றுருந்தாரு மல்லிகார்ஜுனா கார்கே, அந்த தேர்தலில் அவர் தோத்து போயிட்டாரு. ஸோ அப்போ வந்து அது பெரிய அளவில் ஒரு கன்சாலிடேட் பண்ணி காமிக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. பட் bharat jodo yatra ஒரு சின்ன வைப்பு வந்து அந்த மாநிலத்தில் நிச்சயமா ஏற்படுத்தியிருக்கலாம். மல்லிகார்ஜுனா கார்கே வந்து காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய தலைவராக அவருக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அதனால வந்து எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் வந்து காங்கிரஸுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துட முடியாது. ஏன்னா எப்பயுமே எல்லா தேர்தல்லையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்காங்க. இப்போ நம்ம வந்து யூபி எலெக்ஷன்லயே அதை பார்த்தோம். அவங்க வந்து பிஜேபிக்கு போவாங்களா, இல்லை காங்கிரஸ் பக்கம் போவாங்களா, இல்லை அங்கே உள்ள மாநில கட்சிகள் பக்கம் போவாங்களா அப்படின்றது வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜ்ல எப்பயுமே வச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து இஸ்லாமியர்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பாஜகவுக்கு எதிராக தான் வாக்களிப்பாங்க, காங்கிரஸ் பக்கம் போவாங்க. அதே மாதிரி ஓபிசி பிரிவினரை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு சில பேர், ஒரு மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து காங்கிரஸ் பக்கம் வாக்களிப்பாங்க பொதுவாக தேர்தல்களில். எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து நம்ம அப்படி கணக்கிட முடியாது. ஏன்னா அவங்க வந்து சமூக வாரியாக வாக்களிப்பதை தாண்டி வேற சில ஃபேக்டர்ஸும் அதில் இருக்கிறது அப்படின்றது நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்கு. நீங்க ஏற்கனவே கேட்ட கேள்வியில வந்து இதையும் நம்ம பேச வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம வந்து மக்கள் இந்த தேர்தலை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. மக்களை பொறுத்தவரையில லோக்கல் இஷ்யூஸ் வந்து எந்த ஆட்சி வந்தா அது வந்து சார்ட் அவுட் ஆகும் அப்படின்றதுல அதிகமான ஒரு கவனம் செலுத்துறாங்க. இப்போ வந்து அதானி இஷ்யூ வந்து இங்க பேசப்படுறதுனாலயோ இல்லை rahul gandhi யுடைய கன்விக்ஷன் வந்து இங்க வந்து பெருசா வந்து விவாதிக்கப்படுறதுனாலேயோ வந்து ஒரு மாற்றங்கள் வந்துருமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விதான். மக்களை பொறுத்தவரையில என்னுடைய இஷ்யூ இதுவா இருக்கு, என்னுடைய நான் தினந்தோறும் இந்த இஷ்யூ நான் சந்திக்கிறேன், இதை எப்படி சார்ட் அவுட் பண்ண போகுது, எந்த கவர்மெண்ட் இதுக்கு வந்து தீர்வு தரும் அப்படின்றத நம்ம பாக்குறாங்க. தமிழ்நாடு மாதிரி ஒரு மோஸ்ட் சென்சிட்டிவான ஸ்டேட் இந்தியாவில் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கர்நாடகாவை சொல்லலாம். இப்போ தமிழ் மக்கள் எப்படி வந்து தங்களுடைய மொழிக்கு எதிராக ஒரு சின்ன குரல் எழுந்தாலும் கூட அதை தாங்கிக்க மாட்டாங்க, அதுக்கு உடனே வந்து ரிவர்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரியான ஒரு பிஹேவியர் வந்து சிமிலர் பிஹேவியர் வந்து கர்நாடகாவில் நம்ம பார்க்க முடியும். கன்னட மக்கள் அவங்களுடைய மொழியை வந்து ரொம்ப அதிகமாக நேசிக்கிறாங்க. அதனால தான் நம்ம முன்னாடி சில காலங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஓவர் சென்சிட்டிவான பீப்புள் அவங்களுடைய லோக்கல் இஷ்யூஸ், அந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை எந்த கட்சி எடுத்து பேசும் அப்படின்றது ஒரு முக்கிய ஒரு கவனமாக அந்த தேர்தலில் இருக்கும்னு நினைக்கிறேன். பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு இன்செக்யூர்டாக வந்திருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படின்னா அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய கரப்ஷன் சார்ஜஸ், அந்த 40% சர்க்கார் அப்படின்ற அந்த கரப்ஷன் சார்ஜ் வந்து பெரிய அளவில் வந்து இன்னைக்கு பேசப்படுது. இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா அவங்க வந்து 2019 ஒரு 15 எம்எல்ஏக்கள் ரிசைன் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு பை எலெக்ஷன் வருது, மேஜர் பை எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனில் வந்து ஒரு 12 பேர் வின் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ அங்கே வந்து நிறைய டிமாண்ட் வருது. ஏன்னா வந்து ஒரு 12 பேர் நீங்கள் சொன்னதுக்காக கிட்டத்தட்ட ஒரு குதிரை பெறம்பட்ட நம்ம ஓப்பனாக அப்படி சொல்லிட முடியாது. ஸோ இப்போ அந்த 12 பேரும் வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க அது பண்ணி கொடுங்கன்னு டிமாண்ட் பண்ணும்போது ஓவராலாக அங்கே உள்ள எம்எல்ஏக்கள் நிறைய முறைகேடுகளில் ஈடுபடுறாங்க. அமைச்சர் பதவியில் இருந்த நிறைய பேர் வந்து நிறைய முறைகேடுகளில் ஈடுபடுறாங்கன்றது தான் குற்றச்சாட்டு. பிஜேபி வந்து சார்ட் அவுட் பண்ண போகுது அப்படின்றது ஒரு பெரிய மேஜர் சேலஞ்சு நினைக்கிறேன்.
நம்ம பேச ஆரம்பிச்சதுலேருந்தே பல முறை வந்து ஜாதிய கணக்குகளை பேசணும். அது பட்டியல் பிரிவினராக இருக்கட்டும், இல்லை லிங்காயத்துகள், ஒக்கலிகாசுன்னு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகங்கள் பற்றி நம்ம நிறைய பேசணும். இப்போ நம்ம தமிழ்நாடு அரசியலாம் நமக்கு ஒரு புரிதல் இருக்கும். கோயம்புத்தூர் பக்கம் போகிறோம் அப்படின்னா கொங்கு பகுதிகளில் யார் பெரும்பான்மையாக இருப்பாங்க, தென் தமிழ்நாட்டில் யார் இருப்பாங்க, வட தமிழ்நாட்டில் யார் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். எந்தெந்த சமூகங்கள் எவ்வளோ பெரிய ஓட் ஷேரிங் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இத்தனை சமூகங்கள் பேரை நம்ம சொல்கிறோம். யார் யாருக்கு அங்கே பெரிய அளவுக்கு டிசைடிங் அத்தாரிட்டியா இல்லை டிசைடிங் ஃபேக்டராக இருக்கக்கூடிய அளவுக்கு பெரிய நம்பர்ஸில் யார் இருக்காங்க, எதை மையப்படுத்தி கட்சிகள் அங்கே வந்து வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க?
கர்நாடகாவில் பார்த்தோம்னா லிங்காயத் அண்ட் வொக்காலிகா இந்த ரெண்டு கம்யூனிட்டி வந்து ஒரு டாமினண்டான கம்யூனிட்டியா இருக்கு. இந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் வந்து காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும் அவங்களுடைய வாக்குறுதிகளை அளிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ லிங்காயத் கம்யூனிட்டியை பார்த்தோம் அப்படின்னா 17லேருந்து 19% பேர் கர்நாடகாவில் இருக்காங்க. பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை பார்த்தோம் அப்படின்னா 17% பேர் இருக்காங்க. வொக்காலிகாசு நம்ம தனித்துவமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 12லேருந்து 14% பேர் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக கர்நாடகாவில் 13% பேர் இருக்காங்க. அதே மாதிரி குருபாஸ் அப்படின்றது இந்த ஓபிசி கம்யூனிட்டின்னு சொல்கிறோம். சித்தராமையாவும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். இங்கே ஓபிசி குருபாஸ் பார்த்தோம் அப்படின்னா 8% பேர் இருக்காங்க. ட்ரைபல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 7% பேர் இருக்காங்க. இதுதான் ஓவராலாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த சமூக அமைப்புகள்.
இப்போ தமிழ்நாடு அரசியல் எடுத்துக்கிட்டோம்னா திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு கட்சி இருக்கும். ஒரு கட்டத்தில் தேமுதிக பெரிய கட்சியாக இருந்தது, பாமக வட மாவட்டங்களில் பெரிய கட்சியாக இருப்பாங்க. இப்படி அந்த மூன்றாவதா ஒரு கட்சி அப்படிங்கிறது எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அங்கே குமாரசாமி பேரை எல்லாருமே சொல்கிறாங்க. ஜேடிஎஸ் இருந்தாலும் ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒரு 40 சீட்டுன்றதா அவங்களுடைய கெப்பாசிட்டியாக இருக்குது. ஏன் அந்த கட்சியால் அந்த 40 தாண்ட முடியல? அந்த கட்சியினுடைய ரோல் அப்படிங்கிறது ஆட்சி அமைப்பதில் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கும்? இந்த முறை பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் ஒருங்கிணைது அப்படின்னு சொல்லும்போது குமாரசாமியும் அந்த லிஸ்ட்டுக்கு வராரு. அப்படி பார்க்கும்போது இந்த முறை அவங்க காங்கிரஸோட இணைந்து பயணிக்க வாய்ப்பு ஏதாவது இருக்கா, இல்லைன்னா மூன்று முனை போட்டியாக தான் அது இறுதி வரை இருக்குமா?
பாஜக காங்கிரஸ் பத்தி நம்ம டீட்டெயிலா பேசிட்டோம். ஜேடிஎஸ் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட் கர்நாடகா பொறுத்தவரையில. ஜேடிஎஸ் பொறுத்தவரையில அவங்க கான்சென்ட்ரேட் பண்றது நீங்க சொன்ன மாதிரி ஒரு 35 to 40 seeds நமக்கு வந்தா போதும், நம்ம வந்து ஒரு கிங் மேக்கரா இருக்கலாம், கிங்கா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்ல பயணிக்கக்கூடியவர்கள். அவங்களுடைய பெரிய ஸ்ட்ரென்த் அப்படின்றது அந்த ஒக்காலிக்காவுடைய வாக்குகள் தான். அவங்க வந்து இந்த மைசூர் ரீஜியன்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்போ வந்து நம்ம பாஜகல பார்த்தோம்னா சதானந்த கவுடாவு கூட இந்த ஒக்காலிகா சமூகத்தை சேர்ந்தவர் தான். நம்ம காங்கிரஸ்ல பார்த்தோம் அப்படின்னா டி.கே. சிவகுமார் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா ஒக்காலிகா சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாரை வந்து தலைவரா பாக்குறாங்க அப்படின்னா ஒரு 3 பேரை தலைவர்களா பாக்குறாங்க. ஒன்னு தேவகவுடாவை, HD Deve Gowda prime minister இருந்தவர், அவருடைய பிள்ளை குமாரசாமி, அவர் வந்து ஒரு லீடர் பர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறாங்க. மூணாவது வந்து டி.கே. சிவகுமார். ஸோ இந்த தடவை இந்த vokkaligas சமூகத்தினர் வந்து பாஜக பக்கம் போக போறாங்களா, இல்ல வந்து அவங்க சமூகத்தை சேர்ந்த தலைவர்களான இந்த 3 பேர்த்துல யார் பக்கம் நிக்க போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. vokkaligas சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்குகளை பெறணும் அப்படின்றதுக்காக பாஜக நிறைய தந்திரங்களை பண்றாங்க. என்ன அப்படின்னா அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் கெம்பகவுடான்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ இப்போ அவர் சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்டாச்சு வந்து சிலைகளை வந்து அங்கங்கே நிறுவுறது.
பெங்களூர்ல நிறைய பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்க்கு அவரோட பேர் இருக்கும், பேருந்து நிலையம் உட்பட.
ஆமா ஆமா, அது மாதிரி நிறைய அந்த அந்த சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி அவங்களுடைய ஸ்டாச்சு வந்து நிறைய இடங்கள்ல பில்ட் பண்றது. கர்நாடகாவில் ஒரு சினிமா நடிகர் இருக்காரு அம்பரீஷன் சொல்லிட்டு, அவருடைய மெமோரியல் கூட இப்போ நாங்கள் அமைக்க போறோம். அவரும் இந்த சமூகத்தை vokkaligas சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து அந்த vokkaligas சமூகத்தினுடைய வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணணுன்றதுக்காக பாஜக நிறைய பண்றாங்க. இப்போ ஜேடிஎஸ்க்கு வருவோம். ஜேடிஎஸ் உடைய பெரிய வீக்னஸ் என்ன அப்படின்னா அவங்க வந்து மற்ற இடங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணாததான் அவங்களுடைய பெரிய வீக்னஸ். அவங்க வந்து ஒரு மாநில கட்சியா தன்னை பொசிஷன் பண்றதுக்கு நிறைய முயற்சிகள் எடுக்கல. ஏன்னா அவங்க குடும்பத்துக்குள்ளேயே நிறைய சிக்கல்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து HD Deve Gowda, Kumarasamy இந்த 2 தலைவர்களை தாண்டி ஒரு செகண்ட் லெவல் ஆஃப் லீடர்ஷிப்ன்றது வந்து ஜேடிஎஸ்ல கிடையாது. இப்போ காங்கிரஸ் பிஜேபி அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் லெவல் ஆஃப் லீடர்ஷிப் வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பட் ஆனால் ஜேடிஎஸ்ல அந்த மாதிரியான ஒரு லீடர்ஷிப் பில்டிங்கிறது நடக்கல. அவங்க வந்து எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து ஒரு இப்படியே பயணிச்சிட்டதுனால, அதாவது ஒரு போஸ்ட் எலெக்ஷன் ஒரு ஃபார்மேஷன் நடக்கும், அந்த ஃபார்மேஷன்ல நம்ம ஒரு முக்கியமான ஆளா இருப்போம், ஏன்னா நம்மள்ட்ட ஒரு 38 சீட் இருக்கு அப்படின்ற அந்த ஒரு தைரியத்திலே அவங்க வந்து பெருசா அவங்களுடைய கட்சியை வளர்த்தெடுக்கணுன்ற முயற்சியில ஈடுபடல. ஆனா இப்ப மேஜரா பார்த்தோம்னா இது வந்து congress vs bjp அப்படின்றதுல தான் நிக்க போகுது. ஏன்னா இந்த லாஸ்ட் 2 இயர்ஸ்ல ஜேடிஎஸ் என்ன ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா அவங்க வந்து பெருசா ஒர்க் பண்ணல அப்படின்றதான் சொல்றாங்க. ஏன்னா 2018ல வந்து ஒரு கொலிஷன் கவர்மெண்ட் அங்கே வருது, காங்கிரஸ் பிளஸ் ஜேடிஎஸ். காங்கிரஸ் வந்து ஒரு 80 சீட்டு வின் பண்றாங்க, ஜேடிஎஸ் ஒரு 38 சீட்டு வின் பண்றாங்க. சேர்த்து ஒரு கொலிஷன் கவர்மெண்ட் அங்கே நடக்குது. 2019ல வந்து ஒரு 15 எம்எல்ஏக்கள் ரிசைன் பண்ணோன்னே அங்கே சில ஒரு குழப்பம் வருது. அதுக்கு பிறகு குமாரசாமியே வந்து ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டீஷியனாக இவால்வ் ஆகலை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால ஜேடிஎஸை பொறுத்தவரையில அவங்களுக்கு இந்த தேர்தல்ன்றது ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா தேசிய அளவில் ஒரு பெரிய கவனத்தை இந்த இரண்டு கட்சிகளும் இன்னைக்கு பொசிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் rahul gandhi உடைய கன்விக்ஷன், அவர் வந்து ஏப்ரல் 5ஆம் தேதி கோலார்ல போய் பேச போறாரு. இதே மாதிரி கோலார்ல பேசுனதுக்கு தான் அவர் மேல வழக்கு. இன்னைக்கு அவர் வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்காங்க, அவர் வந்து நாடாளுமன்றத்துல இருந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கோலார்ல அதே இடத்துல நான் பேச போறேன்னு அவர் சொன்ன விதம் ஸோ ஒரு கவனத்தை அங்கே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பிஜேபி ஒரு பக்கம் அவங்கள்ட்ட வந்து ஆல்வேஸ் ரெடி. பிஜேபியை பொறுத்தவரையில நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம், ஒரு தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே பிஜேபி வந்து always ready party for election அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க. ரெண்டாவது அவங்கள்ட்ட வந்து மணி பவர் இருக்கு, அவங்க எவ்வளோ வேணாலும் வந்து செலவு பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியாக பாஜக இன்னொரு பக்கம் இருக்கு. அப்புறம் வந்து டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்ன்றது வந்து ஒவ்வொரு முறையும் அமித்ஷாவும் மோடியும் பிச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசு தான் வந்து மத்தியிலையும் இருக்கு. அப்போ வந்து மாநிலத்தில் ஒரு தேவை அப்படின்னா மத்தியில் இருக்கக்கூடிய அரசு உடனே அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கும். ஸோ அதனால வந்து இதுவும் எங்க அரசாங்கம் தான், அதனால எங்களை முழுமையா நம்புங்க அப்படின்றத சொல்றாங்க. அந்த பெர்ஸ்பெக்டிவையும் மக்கள் திங்க் பண்ணி பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். காங்கிரஸ் பொறுத்தவரையில காங்கிரஸுக்கு வந்து சென்ற இடமெல்லாம் தோல்வின்ற மாதிரி எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து அவங்க தோல்வியை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த கர்நாடகா எலெக்ஷன் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தரப்போதா, இல்லை வந்து இந்த மாதிரி தான் ஒரு நெக் டு நெக் ஒரு டக் ஆஃப் வாரா இருக்க போதா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.